அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியதுன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான வளர்பிறை அஷ்டமி திதியும் வந்து இருக்குது. நல்ல ஒரு வளமான வாழ்க்கை அமையணும் அப்படிங்கும்போது இந்த நாளில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் ஒன் ஒன் செவன் சிக்ஸுங்கிற நினச்சதை நடத்தி தரக்கூடிய பிரபஞ்சத்தின் சக்தி வாய்ந்த மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லக்கூடிய நம்பருக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் பதினொன்றாவது மாதம் இங்கே ஒன் ஒன்னு கிடச்சிருது. அடுத்தது ஏழு அப்படிங்கிறது இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை இருபத்தைந்தாவது வருஷம்னு எடுத்துக்கும் போது நமக்கு கிடச்சிருது. ஆறு அப்படிங்கிறது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால சுக்கிர பகவானுக்குரிய எண் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இப்படி கிடைச்சிருக்கு இல்லையா? அடுத்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தின் சக்தி வாய்ந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நிக்கோலா டெஸ்லா கண்டுபிடிச்ச எண்ணுக்கான சேர்க்கையும் இந்த நாளில் அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு மூணுன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது ஆறுங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது குறிச்சிரும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிறது இந்த வருஷத்தை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பதுன்னு கிடைச்சிரும். அப்போ பார்த்திங்கன்னா இங்கே மெயினான ரெண்டு நம்பருக்கான சேர்க்கை இருக்குது. ஒன்று ஒன் ஒன் செவன் சிக்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன். ரெண்டுமே நம்ம என்ன விருப்பம் கேட்டோம்னாலும் கண்டிப்பாக வந்து அதை நிறைவேற்றி தந்துரும்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த சக்தி வாய்ந்த நாளில் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையோட ரெண்டு ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து எவ்வளவு பெரிய வறுமை நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் பணக்காரர் ஆவதற்குண்டான வாய்ப்பை அந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தந்துடும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா அவசியமாக பாருங்கள். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன். இரவுக்குள்ளே அந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்த வளர்ப்பிறை அஷ்டமி, அதுவும் கார்த்திகை வளர்ப்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் யாருமே அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இவை தவிர நம்மளுடைய சேனலில் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, எந்த நகையில் அடகு வச்சா சீக்கிரமாக மீட்டெடுக்க முடியும் அப்படின்ட்டு. அதுக்கு தெளிவான விளக்கத்தோட ஒரு பதிவு வந்து நம்மளுடைய இன்னொரு சேனலான டிவைன் டிப்ஸில் வந்து போட்டிருக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி என்றைக்கு நகை அடகு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் இருந்தது அப்படிங்கும்போது அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்மளுடைய ஒட்டுமொத்த பண கஷ்டத்தையுமே போக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை நாலு முப்பது மணிக்கு மேலே தான் செய்யணும். இரவு பத்து மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். அதாவது ஃபோர் தேர்ட்டி டு டென் ஓ கிளாக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இதை செய்யலாம். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரூல்ஸ் எல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். சரிங்களா? இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. பழசாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பீங்கான் கப்பு, பீங்கான் பிளேட்டு இது மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கண்ணாடி பவுலோ கண்ணாடி பிளேட்டோ வச்சுருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பீங்கான், மண்ணகல், அதே போல் இந்த கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருள், இது மூணை தவிர வேறு எதையும் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்த வேணாம். ஏன்னா நாம் இந்த பரிகாரத்துக்கு உப்பு வந்து எடுத்துக்க போகிறோம். உப்பு வந்து அரிக்கும் தன்மை கொண்டது அப்படிங்கிறதுனால நம்ம சில்வரில், பிளாஸ்டிக்கில் இது மாதிரிலாம் வந்து பரிகாரம் வந்து செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன அந்த மூன்று பொருட்களில் பஞ்சபூத தத்துவங்கள் வந்து கலந்துருக்குது. அதனால் அந்த பொருளை நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தினோம்னா மட்டும்தான் நமக்கு நல்ல ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டும் பாசிட்டிவான ரிசல்ட்டும் வந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த பொருள் எடுத்துக்கோங்க. அடுத்து கல்லுப்பு வேணும்னு சொன்னேன் இல்லையா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளுங்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருமே புதுசாக கல்லுப்பு வந்து வாங்கியிருப்பீங்க. இல்லைனா போன வாரம் வாங்கினது கூட பிரிக்காமல் ஏதாவது ஒரு பேக்கெட் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிற பேக்கெட்லேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக சமையல் அறையில் இப்போ சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிறத எடுக்கக்கூடாது. பிரிக்காத பேக்கெட் இருந்தால் அதிலிருந்து தான் நீங்கள் எடுத்துக்கணும். இல்லைன்னா புதுசாக வாங்கிட்டு வந்து கூட பயன்படுத்துங்க. வலது கையால் எடுங்க, அழுத்தம் கொடுத்து பிடிங்க. அதன் பிறகு இந்த கல்லுப்பை அந்த பிளேட்டில் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இல்லை மண்ணகல் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் கூட நீங்கள் போட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து எடுத்துக்கோங்க. மிளகை ஏன் இந்த நாளில் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது இன்றைக்கி வளர்ப்பிறை அஷ்டமி திதி இருக்குது. பொதுவாக அஷ்டமி திதி அப்படிங்கும்போது மிளகு வச்சு நம்ம பரிகாரம் செஞ்சோம்னா, அதாவது பணவரவுக்காக செய்யும்போது அந்த பணவரவு வந்து பூர்த்தியாகும். கஷ்டம் தீரணும், கடன் நீங்கணும்னு செய்யும்போது அது ரெண்டுமே நம்மளை விட்டு நீங்கும். இன்றைக்கி நமக்கு வளர்ப்பிறை அஷ்டமியாக இருக்குது. அதுவும் மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. அப்போ பணவரவு அதிகரிக்கணும், மணி பிளாக்கேஜஸ், அதாவது பணவரவில் இருக்கிற தடைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்கிறோம். அதனால் எட்டுங்கிற எண்ணிக்கையில் கருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அதிகப்படியான நேர்மறை ஆற்றலை நமக்கும் நம்ம வீட்டுக்கும் வந்து கொடுக்கும். மணியை வந்து அட்ராக்ட் பண்ணும். சரிங்களா? அதனால் இதை வந்து நம்ம ஒரு சிறு துண்டு எடுத்துக்கணும். இது கூட ஒரு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அதனால் நம்ம அது ஒன்று எடுத்துக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் எந்த ரூமில் வேணால் உட்காந்துக்கலாம். ஆனால் நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன் இல்லையா, உப்பு வச்சு ஒரு பரிகாரம் செய்யும்போது கீழே ஏதாவது விரிப்பு விரித்து வச்சுக்கோங்கன்னு. அதே மாதிரி இதுக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சு அதன் பிறகு நீங்கள் அந்த பவுல்லையோ பிளேட்லேயோ உப்பு வந்து போட்டு நல்லா பரப்பிட்டு, இப்போ இந்த எட்டு மிளகு இருக்குது பாருங்கள், இந்த எட்டு மிளகையும் நீங்கள் ஒன்று ஒன்றா பொறுமையாக அந்த கல்லுப்பு மேலே வந்து வைங்க. இப்படி வைக்கும்போது உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் சொல்லலாம், கஷ்டங்கள் நீங்கணும்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது எனக்கு வந்து ஒரு பத்து லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம்.
அதே போல் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது, கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அல்லது அந்த கடன் தீர்வதற்கு எவ்வளவு பணம் இருந்தால் ஓகேவோ அந்த அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் இங்கே சொல்லலாம். சரிங்களா? பத்து லட்சம் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ கணவருக்காக கேட்குறீங்கும் போது கணவருக்கு வந்து சம்பள உயர்வு வேண்டும் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் வளர்பிறை அஷ்டமினால வேண்டும் வேண்டும் அப்படின்னு தான் வந்துட்டு நம்ம கேட்கணும். இந்த மாதிரி சொல்லி ஒவ்வொரு மிளகையாக இந்த உப்பு மேலே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இந்த பச்சை கற்பூரத்தையும் ஒரு ரூபாயும் அதுக்கு மேலேயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வலது கையை அந்த கல்லுப்பு மிளகெல்லாம் போட்டுச்சோம் இல்லையா, அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த உள்ளங்கை வந்து அது மேலே அப்படியே பதிஞ்ச மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பதிய வச்சுட்டு மனதார வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரையும் வேண்டிக்கோங்க. அதே போல் நம்ம வந்து பணம் சேரணும்னு சொன்னோம் இல்லையா, இதை வந்துட்டு எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். பத்து லட்சம் பணம் வேணும், இருபது லட்சம் பணம் வேணும், இந்த மாதிரி வந்து நீங்கள் சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். அதே போல் சொல்லி முடிச்சுட்டு அப்படியே கண்களை மூடி அந்த உள்ளங்கையில் அப்படியே அந்த கல்லுப்பை இப்படி அழுத்தி பிடிச்ச மாதிரியே வச்சுட்டு உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்குது, வர வேண்டிய பணம் கைக்கு கிடைக்குது, ஹஸ்பண்ட்க்கு வந்து ப்ரமோஷன் கிடச்சிருச்சு, இன்னும் அதிகமான சம்பளம் வருது, இந்த மாதிரி எல்லாம் எவ்வளவு பாசிட்டிவாக இமேஜினேஷன் பண்ண முடியுமோ அவ்வளோ பாசிட்டிவாக வந்து இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் பெட்ரூமில், இது பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலை, இந்த இடத்துல தான் நம்ம வந்து பீரோ வந்து வச்சுருப்போம். ஏன்னா இது வந்து குபேர மூலை, இங்கே நல்லா வந்து பணம் வந்து சேருங்கிறதுக்காக தான் இங்கே நம்ம பீரோ வச்சுருப்போம். இப்போ பீரோ வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த பீரோக்கு மேலே ஏதாவது டஸ்ட் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தொடச்சிட்டு நீங்கள் அதுக்கு மேலே வந்து இதை அப்படியே வந்து வச்சுருங்க. இல்லைங்க லாஃப்ட் இருக்குது, செல்ஃப் மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது அங்கே கூட நீங்கள் வந்து வச்சிடலாம். ஆனால் கண்டிப்பாக தென்மேற்கு மூலையில் தான் வைக்கணும். இப்போது அந்த இடத்துல பீரோவோ இல்லை நான் சொன்ன மாதிரி லாஃப்ட்டோ இல்லை அப்படிங்கும்போது சின்னதாக ஒரு ஸ்டூல் போட்டாவது நீங்கள் இதை வந்து அந்த இடத்துல வச்சிடலாம். ஏன்னா இங்கே தான் வந்து நமக்கு பணம் சேர்வதற்கான இடம். அப்போ இங்கே இருக்கிற அந்த எதிர்மறை ஆற்றல்களை நம்ம துரத்தி அடித்தோம் அப்படிங்கும்போது அந்த பண வரவில் இருக்கிற தடைகள் நீங்கி இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் பணம் வரணும்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் நமக்கு பணம் வந்து வர தொடங்கும். அதுக்காக தான் இந்த ஒரு இடத்துல நம்ம வைக்கிறோம். இதை வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க, ஒரு மாதம் வரைக்கும் கூட விட்டுருங்க. ஆனால் அந்த உப்பு வந்து கருப்பாயிடுச்சுங்கும் போது நீங்கள் இம்மிடியேட்டாக வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க, காசை வந்து பயன்படுத்திக்கோங்க. அது கருப்பு ஆகலை அப்படிங்கும்போது நீங்கள் இதை அப்படியே ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கோங்க. ஒரு மாதம் கழித்து நீங்கள் இதை அப்படியே வந்துட்டு தண்ணீரில் கரைச்சி விட்டுடலாம். அந்த காசை நீங்கள் எடுத்து மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். நான் காலையில் சொன்ன பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிருந்தாலும் இதையும் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நூறு சதவீத பலன் நிச்சயம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.